நீங்க விரும்பின பெண்களை என்று சொல்கிறான். குடும்பத்தில் மற்றவர்கள் விரும்பின பெண்கள் என்ற அர்த்தம் இல்லை. அது உம்மா விரும்பி இருக்கலாம், வாப்பா விரும்பி இருக்கலாம், சாச்சா விரும்பி இருக்கலாம், பெரியப்பா விரும்பி இருக்கலாம், மாமா விரும்பி இருக்கலாம், தாத்தா தங்கச்சிமார் விரும்பி இருக்கலாம். அவர்கள் விரும்பினார்கள் என்பதற்காக திருமணம் செய்ய முடியாது. திருமணம் என்பது ஒரு ஒவ்வொருவருடைய அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அது அமையப்பெற வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வந்து கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்னுடைய தந்தை என்னுடைய விருப்பத்தை பெறாமல் எனக்கு ஒருவரை திருமணம் செய்து தந்து விட்டார், அந்த திருமணம் செல்லுபடியாகுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த திருமணத்தை நான் ரத்து செய்கிறேன், அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்த திருமணத்தை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது அந்த பெண்மணி சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இல்லை, நான் அவரோடு இணைந்து வாழ்கிறேன், இருந்தாலும் இத்தகைய ஒரு கேள்வியை நான் வந்து ஏன் கேட்கிறேன் என்றால், தாய் தந்தையர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்க விரும்பாதவர்களை கட்டி வைப்பதற்கு, திருமணம் முடித்து வைப்பதற்கான அனுமதி இருக்கிறதா என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்டேன் என்று அந்த பெண்மணி சொன்னார்கள். இங்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த திருமணம் என்று சொல்கின்ற அந்த குடும்ப வாழ்வு, அந்த கட்டுமானத்தின் அஸ்திவாரம் இரண்டு மனங்களின் விருப்பங்களில் அமையப்பெற வேண்டும். அது பிறர் தலையீட்டினால் அமையக்கூடாது. பல குடும்பங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிற போது சில மாப்பிள்ளமார் அல்லது சில பெண்கள் சில சந்தர்ப்பங்கள் சொல்கிறார்கள், ஏன் நீங்க பிரிய போறீங்க, எனக்கு இந்த திருமணத்தில் உடன்பாடு இருக்கல்ல, விருப்பம் இருக்கல்ல, உம்மா வாப்பா குடும்பமா சேர்த்து இதை செஞ்சு வச்சுட்டான், அதனால் எனக்கு இஷ்டம் இல்லை. உம்மா வாப்பாட விருப்பத்துக்காக திருமணத்துக்கு வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நாசமாக்கிவிட்டு செல்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான நிலைமை காணப்படுகிறது. இது சில சந்தர்ப்பங்களில் குடும்பங்களில் பெண்களுக்கும் அந்த பிரச்சனை வருகிறது. ஏன் அவரை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள், ஏன் அவரை விட்டு விலக வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? இல்லை, நான் இன்னொருத்தரை விரும்பி இருந்தது, அவரை இவங்களை குடும்பத்தாக்களுக்கு பிடிக்கலைங்கிற காரணத்துக்காக இவரை திருமணம் செய்திருந்தார்கள், எனக்கு இவரோட வாழ விருப்பம் இல்லை. இப்போது ஒரு ஆணுடைய வாழ்க்கை அங்கு கேள்விக்குறியாக்கப்படுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த குடும்ப வாழ்வு என்று சொல்லுகின்ற முதலாவது திருமணம் என்று சொல்கின்ற அந்த அஸ்திவாரத்தை இடுகின்ற போது மனங்களினதும் இணைவாக அமைய வேண்டும். அது மற்றவருடைய தலையீட்டின் அடிப்படையிலே, நிர்பந்தத்தின் அடிப்படையிலே, பலாத்காரத்தின் அடிப்படையிலே அமையக்கூடாது. அப்படி அமையுமாக இருக்கின்ற போது அந்த வாழ்வு நிச்சயமாக சிதைந்து போகும். அப்படி பத்திர பல திருமணங்களை, உறவுகளை எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த இஸ்லாமிய குடும்பவியல் தொடர்பான இந்த கட்டுமானம் தொடர்பாக நாங்கள் யோசிக்கின்ற போது மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பகுதியாக இது இருக்கிறது. மாப்பிள்ளையுடைய பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல் அவங்களுடைய விருப்பத்துக்கு மாற்றமாக நாங்கள் பலாத்காரத்தின் அடிப்படையில், நிர்பந்தத்தின் அடிப்படையில், நான் வாக்கு கொடுத்து விட்டேன் என்பதற்காக, நான் பேசிவிட்டேன் என்பதற்காக, நான் சொல்லிவிட்டேன் என்பதற்காக திருமணத்திலே நாங்கள் இரு மனங்களையும் சேர்த்து வைக்கின்ற போது சில சந்தர்ப்பங்களில் அந்த தம்பதியருடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகுகின்ற ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம்.